Hi hello friends, welcome back to my channel. This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லைப்புறத்தில் வந்து அடுப்படி வச்சுருக்கோம். நாங்கள் வந்து மண் அடுப்பில் சமைப்போம். இது வந்து மாமியார் வீடு. அங்கே வந்து இது மாதிரி தான் கடந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு சாணி தெளித்து கோலம் போடலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனையில் ஓகே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணலான்ட்டு மட்டைலாம் அதிகமாக கிடந்துச்சு. அதேமாரி எறும்பு வந்து அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு. காலெல்லாம் நின்று அந்த மட்டையெல்லாம் எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு கடிச்சு இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எல்லா மட்டையும் வந்து கிளியராக எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இதை வச்சு நல்லா வந்து கீழே உள்ள அடியில் வந்து இது ஒரு வாசப்படி, வாசப்படிக்கு அடியில் வந்து எலி பெருச்சாளி வந்து நிறையா வந்து குப்பையை சேர்த்து வச்சுருந்துச்சு. சரின்ட்டு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு அடியில் வந்து தேங்காயெல்லாம் நிறையா இருந்துச்சு. அதையும் ஃபுல்லாக எடுத்துட்டு குப்பை பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள், அவ்வளோ குப்பை இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அட்டைப்பட்டி அதை மாரி வந்து தேங்காய் மட்டையெல்லாம் அடுப்பெரிக்கிறதுக்கு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல காய வச்சுருந்தாங்க. அதே இடத்துலையே வந்து காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அட்டைப்பட்டியெல்லாம் தூக்கி குப்பை குழியில் போட்டாச்சு. பின்னாடி தான் குப்பை குழி இருக்குது. அதனால் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மட்டை தான் இருக்குது. இன்னும் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு நிறையா இருக்குது. பட் இன்றைக்கி என்னால் முடிஞ்சது வந்து பின்னாடி வந்து அடுப்படியை வந்து சுத்தம் பண்ணணும் தான் நான். ஏன்னா அதிகமாக இங்கே சமைக்கணுங்கிறதுனால கண்டிப்பாக அந்த இடத்த சுத்தம் பண்ணி தான் ஆகணும். நான் இங்கே இருந்த வரைக்குமே வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு வியாழக்கிழமையில வந்து ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சாணம் கரைச்சி போட்டுருவேன். நான் ஊருக்கு நாங்கள் இப்போ வந்து பாண்டிச்சேரியில் இருக்கோம். அதனால வந்து பின்னாடியெல்லாம் சுத்தம் பண்ண முடியல. இங்கே ஊருக்கு வரும்போது வந்து கண்டிப்பாக வந்து நான் இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுவேன். அதான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா மண் வந்து அவ்வளோ மண் அரிச்சு கொண்டு வந்து இங்கே வச்சுருந்துச்சு. அது ஃபுல்லாகவே வந்து எறும்பு புத்து தான். இதெல்லாம் சாணி கரைச்சி போட்டதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து அதில் வந்து பூச்சி மருந்து கொட்டி விடணும். கால் வந்து அவ்வளோ அரிப்பு தாங்க முடியல. ஏன்னா அவ்வளோ இது வந்து காலில் வந்து மொச்சிருச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த குப்பையெல்லாம் தள்ளிட்டு லாஸ்ட்டாக வந்து அடுப்பில் வந்து சாம்பார் இருந்துச்சு. அதை வந்து முறத்தில் அள்ளி வெளியில் கொட்டிடுவேன். இப்போதைக்கு வந்து ஃபுல்லாக வந்து கூட்டிட்டோன்னா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதுமாரி தண்ணி தெளிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக வந்து கூட்டி வந்து குப்பை குழியில் தள்ளிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் போய் சாணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். பக்கத்தில் நிறைய மாடு இருக்கிறனால சாணி எடுத்துகிட்டு அதுக்கு இதை கூட்டி தள்ளினதுக்கப்புறம் சாணியை நல்லா ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி ஊற்றி அந்த சாணியை போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டோன்னா ஒரு நிறையா பக்கெட் நிறையா பிடிச்சாதான் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தெளிக்கிறதுக்கு வாகாக இருக்கும். அதனால் வந்து பக்கெட் நிறையா வந்து சாணியை எடுத்து போட்டு நல்லா கரைச்சிட்டு எங்கே பார்த்தாலும் தெளிக்க ஆரம்பித்தாச்சு. இவ்வளோ தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து எங்கே பார்த்தாலுமே தெளித்தாச்சு. மண் இருக்கறனால வந்து தண்ணி எவ்வளோ தண்ணி தெளித்தாலும் வந்து நிற்கும். ஃபுல்லாக வந்து தெளித்ததுக்கப்புறம் அடுப்பையும் வந்து ஒரு துணி போட்டு நல்லா மொழுகிடணும். இதை வந்து ரெகுலராக வந்து இதுமாரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மண்ணெல்லாம் அந்தமாரி எடுத்துக்கிட்டு வராது. முன்னாடி வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து அத்தையும் வேலைக்கு போகிறாங்கிறனால டைம் இல்லை. நாம் எந்த அளவுக்கு வந்து வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுறோமோ அதேமாரி தான் கொல்லைப்புறமும் வந்து சாணம் தெளித்து கோலம் போடுறது ரொம்ப நல்லது. அதேமாரி லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதும். வாசல் படியையும் அதுமாரி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறோமோ அதேமாரி வந்து கொல்லைப்படியையும் மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கிறது அவ்வளோ நல்லது. பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக வந்து தெளித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து என்ன ஃபுல்லாக வந்து துணி வச்சு மொழுகிடுறேன். அடுப்பு பக்கத்தில் விறகு அதுமாரி நிறையா போட்டு அப்புறம் ஆடெல்லாம் கட்டியிருந்தாங்கங்கிறனால அடுப்பு கொஞ்சம் உடச்சிருச்சு. அதையும் கொஞ்சம் சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வாட்டி உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுப்பு எப்படி போடுறாங்கங்கிறதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக வந்து எங்கே பார்த்தாலும் சாணம் தெளிச்சாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? இதேமாரி நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து நீட்டாகவும் இருக்கும். அதேமாரி பூச்சி பொட்டு அதுமாரி பாம்பெல்லாம் ரொம்ப அண்டாது. ஏன்னா இது வந்து வயல்வெளிங்கிறனால அடிக்கடி வந்து இந்த சைடில் பாம்பு வரும். அதனாலேயே வந்து ஃபுல்லாக இந்த சைடில் உள்ளதெல்லாம் செடியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃபுல்லாக தொடச்சி விட்டுக்கிட்டோம். தொடச்சிட்டு சாணம் போட்டு தெளிச்சுட்டு கூட்டிட்டு இனிமேல் கோலம் போட வேண்டியதுதான். வாசல் படியை வந்து கொஞ்சம் கட்டணும். அது என் ஃப்யூச்சர் விலாகில் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து கூட்டி முடித்தாச்சு. இனிமேல் வந்து நம்ம எந்த அளவுக்கு கூட்டி சாணம் தெளித்து கோலம் செய்கிறோமோ அதை விட வந்து கோலம் போட்டுறணும். ஃபுல்லாக வந்து அழகாக வந்து மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்காக கோலம் போட்டுறணும். நான் வந்து கோலம்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறத வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணலை, மறந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள்.
ஃபுல்லாக இப்படி தான் வந்து அடுப்படி ஃபுல்லாக கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கீழேயும் அதேமாரி கோலம் போட்டுக்கிட்டோம். நான் வந்து இதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கிற இதெல்லாம் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கல. கோலம் போடுறது மட்டும்தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதேமாரி வந்து இப்போ வாசப்படியிலையும் வந்து கோலம் போட்டுக்கலாம். இதேமாரி ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டு கொல்லை வந்து அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இது நான் இங்கே இருக்க வரைக்கும் ரெகுலராக இப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னும் கொல்லைப்புறம் வந்து சுத்தம் பண்ணுறது, அதேமாரி வந்து தோட்ட வீடியோ இதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. அடுத்தடுத்த விலாகில் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை subscribe பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.